சங்கம் வளர்த்த தமிழ் தனிநிகர் உற்ற தமிழ் தன்னலம் கருதாத முன்னவர் நமக்கேன்ற
தன்னலம் கருதாத முன்னவர் நமக்கீன்ற
தமிழே தமிழ் கிணையே
தமிழே தமிழ்கிணையே
தமிழே தமிழ் கிணையே தமிழே தமிழ் கிணையே. வள்ளுவனார் சொன்னவான் புகழ் தமிழே வாழ்த்தும் புலவர்கள் வான்மறை தமிழே
வாழ்த்தும் புலவர்கள் வான்மறை தமிழே.
வள்ளுவனார் சொன்னவான் புகழ் தமிழே வாழ்த்தும் புலவர்கள் வான்மறை தமிழே அள்ளி பருகிட அமுதமெனும் தமிழே
அள்ளி பருகிட அமுதமென்னும் தமிழே.
அள்ளி பருகிட அமுதமெனும் தமிழே அகத்திய சொன்னாரும் சுவை தமிழே
அகத்திய சொன்னாரும் புகழ் தமிழே.
தமிழே தமிழ் கிணையே தமிழ் கிணையே தமிழ் கிணையே. சங்கம் வளர்த்த தென்னகத்தின் முகாமி சிங்கார நடைபோட்டு இந்த அகிலமெல்லாம் பாராட்டி அன்புடனே வரவேற்கும் தமிழின் பெருமைக்கு தெற்கே முனை முதல் திருவேங்கட வரை உன்னை போடாத மனிதர் ஒருவரும் இல்லை. தமிழே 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 தமிழே. உம்மை முதற்கண் வணங்கி, என் தாய் என் தந்தை வணங்கி, இங்கே குழுமியிருக்கிற பெரியோர்களை, தாய்மார்களை, இளைஞர் பெருமக்களை, என்னுடன் வந்திருக்கும் சக நடிகை பெருமக்களை, ஒலிபெருக்கி அழகாக அற்புதமாக மிகச்சிறப்பாக அமைத்துக் கொண்டிருக்கிற கவியரசன் கவியரசன் ஒலிபெருக்கி நிலையத்தின் உரிமையாளர்களுக்கும் அதிலே பணிபுரிகின்ற அத்தனை அன்புள்ளங்களுக்கும் எங்களெல்லாம் பெருமையோடு நாடகத்தை அமைத்துக் கொடுத்த நாடக அமைப்பாளர் பொட்டப்பட்டியை சேர்ந்த ஏ என் செல்வம் அண்ணார் அவர்களை வணங்கி பணியை துவக்குவோம். ஆமா, அவரே.
பழைய நண்பர்.
சரி.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. சிந்தும் தேன் துளி இதழ்களில் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். சிந்தும் தேன் துளி இதழ்களில் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
கரும்போ கனியோ கவிதை சுவையோ,
விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில்,
விருந்தோ கொடுத்தாய் விழுந்தாய் மடியில் பூமாலையில்
ஓர் மல்லிகை
இங்கு நான் தான் தேர்ந்தது.
உங்கள் வீடு தேடி வந்தது
இன்னும் வேண்டுமா என்று.
மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம். மஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தின் பொன்னொழி சாரம். இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இளமை அழகில் இயற்கை வடிவம்,
இரவை பகலாய் அறியும் பருவம்,
இரவை பகலாய் அறியும் பருவம்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்பது. உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. அலங்கார பூசணம் ஆடம்பர விக்கிரகம் பத்தை மாற்று பசுமன்னாலே உருக்கி வார்த்தெடுத்திட்ட எழில்மிகும் சித்திர பதுமை. அந்த எழில்மிகும் சித்திர பதுமையை உடனடியாக சென்று கருவிடம் என்னும் திருமணம் புரிய வேண்டும். அப்படி புரியணும்னா தேன் சிந்துதான் பார்ப்போம். தேன் சிந்து தேவானம் உடை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலு வாழ்க. தேன் சிந்து தேவானம் உனை என்னை தாலாட்டுதே, மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. பன்னீரில் ஆடும் செவ்வாழை கால்கள் பனிமேடை போடும் பால் வண்ண மேனி,
பனிமேடை பாடும் பால்வர்ணமேகம்
கொண்டாடுதே சுகம் சுகம் பருவங்கள் வாழ்க.
வானம் உடை எடை தாளாட்டுதே.
வைதேகி முன்னே ரகுவம்சராமன் விளையாட வந்தான் வேறென்ன வேண்டும்,
விளையாட வேறென்ன வேண்டும்.
சொர்க்கங்களே வரும் தரும் சொந்தங்கள் வாழ்க. தேன் சிந்துதே வானம் உனை என்னை தாலாட்டுதே. கண்ணோடு கண்கள் கவி பாட வேண்டும், கையோடு கைகள் உறவாட வேண்டும்,
கையோடு கைகள் உறவாட வேண்டும்.
கண்ணங்களே இடம் பதம் காலங்கள் வாழ்க. தேன் சிந்துதே வானம்
உடை என்னை தாளாட்டுதே.
மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க, என்னாலும் வாழ்க, என்னாலும் வாழ்க. அவ்வளவு அழகாக இருக்கிறார். சம்போகவல்லி, சரசவல்லி, அம்பருக்கர மருகவல்லி, ஆனந்தவல்லி, கற்பகவல்லி, செண்பகவல்லி, மரகதவல்லி, சண்முகவல்லி, என் தங்கை முருகவல்லியை காட்டிய அழகு. இந்த அழகு வாய்ந்த வள்ளியை பார்க்கணும்னா சத்தம் கேக்குதா? சத்தம் சத்தம் அவ்வளவு அழகாக இருக்கிறாள். என்ன சொல்லணும் அரியணை, எல்லாம் நடக்கத்தான் செய்யுது. என்ன பண்றீங்க? ஒரு பாட்டு வேணும்னே வேணும்னே பாடுங்கிறேன் நான். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது, இரண்டு உயிரை இணைத்து உறவாடும், உயிரை இணைத்து உறவாடும். பூங்காற்று புதிதானது, புது வாழ்வு சதிராடுது.
அப்படி அழகா இருக்கிறாள்.
வருகின்ற காற்று சிறு பிள்ளையாகும், வருகின்ற காற்று சிறு பிள்ளையாகும், மரகத கிள்ளை மொழி பேசும், மரகத கிள்ளை மொழி பேசும், பூவானிலே பொன்மேகமும் உன் போலே நாளெல்லாம் விளையாடு.
இப்படி அழகா இருக்கிறான்னு சொல்லி ஜாயின் பண்ணிடணும். இப்படி புரியா போச்சு.
இவ்வளவு அழகாக இருக்கிறானே இந்த அழகு தேவதை உடனடியே பார்க்கணும்னா எண்ணி ரெண்டு பதினாறு வயதாக இருக்குமோ அப்படின்னாலும் கேட்டு பார்ப்போம்.
டும் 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 டும்.
எண்ணி ரெண்டு பதினாறு வயதாக இருக்குமா அவளுக்கு அப்படின்னு கேட்போம்.
அதை போட்டு
வாத்தியார் வாத்தியார் ஞாபகமாக நினைவாக அவர் கொடுக்குறாரு. என்னை இவ்வளவு தூரம் புகழ் பெற வைத்த எனது கலைக்கு தந்தையாக விளங்கக்கூடிய,
இஷ்டம் இல்லை.
காலம் சென்றிருந்தாலும் எங்களை விட்டு மறைந்திருந்தாலும் எங்களுடைய நீங்கா நினைவுகளிலே அவர் சொல்லிக் கொடுத்த அந்த வரிகளிலே இந்த பாடல்களிலே இன்னும் ஐயா என் மூலமாக அவர் உயிர் வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு, உருவாக்கி விட்டு போயிட்டாரு. திண்டுக்கலை சேர்ந்த மிகப்பெரிய சொல்ல பண்ணாத ஒரு ராஜ நடிகர். அவர் பாட்டு பாடும் போதெல்லாம் நாங்கெல்லாம் அசந்து போய் உட்கார்ந்துருப்போம். ஆனா அவர்கிட்ட நான் கத்துக்கிட்டு இவ்வளவு தூரம் பெருமை பெற்றதுக்காக ஆண்டவனுக்கு அது அனுகிரகம் தான்.
கணக்கு நாடகம்
அவருடைய கைவண்ணம், அவருடைய சொல்வண்ணம், அவர் சொல்லிக் கொடுத்த முறையும்.
நான் தான் பெட்டியா.
அன்பிற்குரிய ஐயா திண்டுக்கலை சேர்ந்த காலம் சென்ற வி எம் முருகப்பா ராஜநடிகர் ஐயாவின் நினைவாக அன்பு அண்ணன் சேதுபாலன் அவர்களும் அன்பு தம்பி பாலமுருகன் அவர்களும் இருவரும் சேர்ந்து எனக்காக அன்பளிப்பை வாரி வழங்கியிருக்கிறார்கள். நன்றி அண்ணா, நன்றி. ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அவர் நினைவு நீங்காது, நீங்காது. அவர் புகழ் வாழ்க வளர்க. அதற்கு எந்த வகையிலையும் குறவில்லாம நான் நடந்துக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
ஆஹா,
ஆஹா, எப்படி ஞானமான பாட்டை கேட்கிறாங்க. அவரை பேர அவர் பேரை சொல்லியுமா அந்த பாட்டை கேட்டுக்கிறேன். இங்கே போகட்டும். என் இரண்டு என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடடம்மா காதல் கொண்ட மனதே. என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனதே.
என் இரண்டு ஆறு வயது.
முன்னிரண்டு மலரெடுத்தே என் மீது தொடுத்தார்.
உள்ளிரண்டு மலர் எடுத்து என் மீது தொடுத்தால்,
முன்னிரண்டு மலரெடுத்தே என் மீது தொடுத்தார். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்தே கொடுத்தார். முக்கனியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்தே கொடுத்தார். என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது.
என் இரண்டு பதினாறு வயது.
காதலந்த நடைதனிலே காதலையும் அளந்தார்.
காலடந்த நடையிலேயே காதலையும் அளந்தான்.
காதலந்த நடைதனிலே காதலையும் அளந்தார். காலமகள் பெற்றமையில் இரவினிலே மலர்ந்தார். காலமகள் பெற்றமையில் இரவினிலே மலர்ந்தார். என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டு பதினாறு வயது. சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமேறி கிடந்தோ. சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமேறி கிடந்தோம். திரு துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நனைந்தோம். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே நனைந்தோம். என் இரண்டு பதினாறு வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் இரண்டு பதினாறு வயது.
அவ்வளவு அழகாக இருக்கிறார். கட்டிப்பவளம் கணவனை பொருட்களும் தட்டுச்சரிகை சரியாய கையில் இந்த கைவிளைகள் பலபலவன பற்றவை கேட்டு பட்டை பொருட்களை முத்துமணி மாலையிட்டு முகத்தை வச்சிரமணி பொறுங்கிறார். மரத்திற்கு வழி கனிமணம் என்னும் திருமணம் புரிந்தாக வேண்டும். எல்லாமே இப்ப இருக்க உலகமெல்லாம் எல்லாம் டப்பா டான்ஸு டான்ஸுக்கு போயிருச்சு. ஏன் சேதனே பாருங்க, எவ்வளவு கும்பல் உட்கார்ந்து இருந்துச்சு.
ம்,
இந்நேரம் இந்த ஊர்ல இந்த ஆடல் பாடல்ங்கிறது மட்டும் போட்டிருந்தீங்கன்னு வைங்களே, இல்ல இந்த மரத்துல மட்டும் உட்கார்ந்துருப்பான் நாற்பது பேர்.
சூப்பரா இருக்கும் அது. ஆமா, அது நல்லா இருக்குல்ல,
அது என்ன ஆகுதுன்னா கலியுகத்துல எல்லாமே மாறிடுமா.
காமரா இருக்கு. ம்,
இந்த இந்த மாதிரி இசை ஞானமெல்லாம் வந்து தேவையில்லை இப்பெல்லாம்.
அதனாலதான் இப்ப நிறைய பேர் இருக்குது நாடகத்துல.
அப்புறம்
இல்லாட்டி கரெக்டாக தான் என்ன ஆகும், நிறைய பேர் வர முடியாது, அதையும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
அவ்வளவு இருக்கிறது தானே காரணம். அதான் உள்ளதா உள்ளதா இது உண்மைதானே. அந்த அளவுக்கு இருப்பதனாலே இந்த அழகு நம் ஒரு முறை வர்ணிப்போமா?
ஆமா, ஒரே முறையோட எட்டுக்கிட்ட பாரு.
என்ன பாடம் பாடுவோம்? அப்படியா? ஆ ஆ ஆ தென்னம் கீத்தும் தென்றல் காத்தும் கைகுலுக்கும் காலமடி, வானம் பாடி சோடி தேடும் நேரமடி, ஆசைகளோ கூடி. தென்னம் கீத்தும் தென்றல் காத்தும் கைகுலுக்கும் காலமடி, கைகுலுக்கும் காலமடி, வானம் பாடி சோடி தேடும் நேரமடி, ஆசைகளோ கோடி. காலங்கள் தோறும் உனை வாழ வைப்பேன், பெண்ணெல்லாம் பெண்ணல்ல உன்னை போலே.
காதல் தான் வேதம் என பாடி வைத்தேன், வேதங்கள் சாகட்டும் மண்ணின் மேலே. வாராததேன் பூமகள் காதலி, வாராததேன் பூமகள் காதலி, காணாத எண்ணம் என்றும் பாடும் இளமையின் அதிசயம் இங்கே நான் காண்பேன். கலைநாயகி எண்ணத்தில் வாழும் அனார்கலி, பூவை போல் பூவை புயல் காற்றிலே, இவை போல் பூவை நடு ஆற்றிலே, இங்கே நான் காண்பேன் கதை நாயகி. கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சேயல்லவா.
கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலையின் சேயல்லவா.
அம்பிகாபதி அனைத்த அமராவதி, மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கு நீ ஏகதி, என்றும் நீ ஏகதி.
ஆ
ஆ ஆ கல்லெல்லாம் மாணிக்க
கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கதையாகுமா,
சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா,
சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா,
சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. ஆ ஆ ஆ ஆ.
எல்லாம் போகுது.
என்னையா
ஏன் போகுது? எதுக்கு போகுது?
உள்ள போயிருச்சு?
ஏன் போச்சு?
ஏன் போச்சுன்னா உள்ள வழி இருந்துச்சு போயிருச்சு.
சரி சரி, எங்க இருந்து வரீங்க?
கழுகு மாமல இருந்து வர்றேன்.
அங்கேருந்து வேற வழியா வாங்க.
என்ன வேற வேற வழிக்கு வரட்டுமா?
ஆமா.
என்ன போயிட்டு போய் போயிட்டு புது புதகலந்தவான்னு சொன்ன மாதிரி இருக்குது.
சரி, எங்க இருந்து உங்க பேரு?
என் பேர் கண்டேன்.
என் பேர் வீரத்தேவன்.
எங்க அப்பா பேர் சடை,
நம்பிராஜன்.
எங்க அம்மா பேர் சடைச்சி.
நங்கமோனி.
அரை முக்கால்வாடி மாப்பிள்ள.
மச்சான் சொல்றியா?
உன் தங்கச்சியை தான் தேடி வந்தேன், மானை தேடி வரலன்னு போய் சொல்லலாம்னு நினைச்சேன்.
அப்படி சொல்லு மச்சான். அவர் சொன்ன டக்கு டக்குன்னு வந்த வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்ல.
மாப்பிள்ளை கண்டுபிடிச்சாச்சு.
கண்டுபிடிச்சாச்சு.
ஆமா,
தாக்களை உள்ள விடுறீங்களா?
உள்ள வரட்டுமா?
உள்ள விட்டு ஒரு நெருப்போட டக்கு டக்குன்னு கிளம்பும்.
என்ன தயாரா இருக்காரா புள்ள? இல்ல கேட்கிறேன்.
உள்ள தயாரா இருக்கியா?
அப்படியா?
ம்.
போதுமா?
போதுமார் வேமவார்
போதுவார் போதுவார்.
தங்கமே செல்லமே ஆக்க போறேனே.
மகளை பிடிச்சி நிம்மதி வாங்கக்கூடாது.
பஞ்சாரமா
இது பாரு மருமே. ஆமா, மாட்டி போடாம சொன்னாலும் சொல்லுவாரு தானே.
ம்
அடியே சாரம்மா
வடிவேல மனசு வச்சா மலர வச்சா மயங்குது ரோஜா செடி.
மாப்பிள தெரியுதா?
தெரியுது.
சரி கிளம்பு.
அவசரப்பட்டு போகாத, செலவு காசு பத்தாது உனக்கு.
என்ன ஏன் செலவு காசு பத்தாது?
நிறைய வாங்கி கொடுக்க வேண்டியது.
என்ன என் மருமை இருக்காங்க, அப்புறம் என்ன?
யாரு? அவர் குடிக்கும் மருமே.
என்ன குடிக்க மருமையா?
ம் கடிக்கும் மருமே, குடிக்கும் மருமே.
என்னையா அது?
அப்படி
என்ன மாப்பிள உங்களுக்கு புது பேரை வைக்கிறாப்ல.
காதல் மன்னன்.
ஓஹோ, இருக்கட்டுமே, பத்தி என்ன இருக்குது?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
இந்த பிள்ளை வழியா அன்னைக்கு என்ன ஆகி போச்சு?
என்ன
ஒரு மூணு மாசத்துக்கு மேல சொல்லவா?
என்ன பிரச்சனை மாப்பிள? இது அப்ப உன் தங்கச்சி இல்லையா?
ஆஹா.
எனக்கா தங்கச்சி?
ஆ.
அப்ப கூப்பிடியா?